நானும் இப்பதான் வந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
ஜீவா, நான் யாரையுமே காதலிக்கூடாதுன்னு வைராகியத்துல இருந்தேன். ஆனா அந்த வைராகியத்தெல்லாம் சுக்கு நூறா உடைச்சிட்டு உன் காதல் வலையில என்னை விழ வச்சுட்ட.
ஏங்க, காதலிக்கிறது என்ன தப்பா? இந்த பருவத்துல காதலிக்கிறது என்ன தப்புன்னு சொல்றீங்க? இங்க பாருங்க, எனக்கு உங்க மேல காதல் வந்துச்சு, அதுதான் இப்படி நான் உங்களை கெட்டியா பிடிச்சுக்கிட்டேன்.
ஆமா, ஏன்னா நீயும் உன் காதலை வெளிப்படுத்துறதுனால என் மனசுக்கு இறங்கி உன் காதலை ஏத்துக்க வச்சிருச்சு. தேவர்களுக்கு கூட கிடைக்காத ஒரு சுவையான அமுதம் ஒண்ணு எனக்கு கிடைச்சிருக்கு.
அமுதமா? என்ன அது அமுதம்?
தெரியாதா? இந்த உதட்டோட இந்த சிவந்த மாதள உதட்டை வச்சு சுவைச்சு பார், அந்த அமுதம் என்னன்னு உனக்கு தெரியும்.
போதும் போதும் உங்களோட இந்த அமுதம் எல்லாம். ஆமா, நான் என்ன கிணத்து தண்ணிங்க என்ன வெள்ளம் அடிச்சுட்டு போகுது. கொஞ்சம் பொறுமையா இருங்க, இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான், புரியுதா?
நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோமே, அப்புறம் என்ன பிரச்சனை?
ஏங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆமா, இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்கு? இந்த பார்க்ல நம்மள மாதிரி ஜோடி புறாக்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடாதுல்ல?
ஜீவா, இப்ப நான்
சார் இன்னைக்கு கொஞ்சம் ஓவராகவே ரொமான்ஸ் பண்ற மாதிரி இருக்கு.
இல்ல ஏ ஜீவா, இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்?
ஆ
நாம லவ்வர்ஸ், நாம லவ்வர்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்தா இந்த மாதிரி ரொமான்ஸ் எல்லாம் தானா வரும்.
ஆ
அதுக்கு தான் தியேட்டரு பார்க்குன்னு கட்டியே வச்சிருக்காங்க. இது கூட உனக்கு தெரியல.
ஆம்பளைங்க நீங்க ஆசையை தீர்த்துக்க என்ன வேணாலும் பேசுவீங்க, ஆனா பொண்ணுங்க நாங்க பொறுப்போட நடந்துக்கணும். அப்புறம் அப்படி மட்டும் நாங்க நடந்துக்கல, கற்புக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடும். இங்க பாருங்க, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சரி, கூடி சீக்கிரமே எங்க அப்பா சொல்லி கல்யாணத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
தங்கராசு, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன ஜீவா, எதுனாலும் தாராளமா கேளு.
கேட்கலாம்ல? ஆமா, நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படி பொது தொண்டு பொது தொண்டுன்னு இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்களே, அதுதான் காப்பாத்துறதுக்கு இந்த போலீஸ் சட்டம் இதெல்லாம் இருக்குல்ல, நீங்க அதை விட்டுலாம் இல்ல?
ஜீவா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அநியாயம் பண்றவங்கள தட்டி கேட்கணும். அப்பதான் ஏழை விவசாயிங்க கூலி தொழிலாளா நிம்மதியா வாழ முடியும். இப்படி தட்டி கேட்டு எத்தனையோ குடும்பத்தை நான் வாழ வச்சிருக்கேன். அதுல எனக்கு சின்னதா ஒரு இன்பம், அவ்வளவுதான். சட்டவிதமா வேலை செய்யறாங்களே, அது உங்க அப்பாவும் அந்த ரத்தன பண்ணி தான் தெரியுமா?
தெரியுங்க, அதனாலதான் நான் உங்களை அதை விடணும்னு சொன்னேன். ஏன்னா நான் உங்க மேல உயிரையே வச்சிருக்கேன். எங்க அப்பா நம்ம காதலுக்கு சம்மதிக்கணும்னா நீங்க இந்த பொது தொண்டையில விட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஜீவா, நம்ம கல்யாணத்துக்கு ஆசரெல்லாம் என் மனசை மாத்திக்க முடியாது. என்னுடைய ஒரே குறிக்கோள் பொது நலம் தான்.
சரிங்க, இந்த காதல் கல்யாணம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனால உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுச்சுன்னா அதுதான் எனக்கு பயமா இருக்கு.
நீ எனக்கு புத்தி மருந்தை சொல்லிட்டு உங்க அப்பாவுக்கும் அந்த ரத்தனவேலு பாண்டி பண்ணி சொல்லு, அவங்க இந்த வேலையெல்லாம் செய்ய வேணான்னு. அவனுக்கு என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க? அநியாயத்துக்காகவும் கொள்ளையடிக்கிறதுக்கும் அதர்மத்தை கையில் எடுக்கிறாங்க. நான் அந்த அதர்மத்தையும் அநியாயத்தையும் கொள்ளையடிக்கிறதும் தடுக்கிறதுக்கு சட்டத்தையும் தர்மத்தையும் கையில் எடுக்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை. இங்க பார், நேரடியாவே உன்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன்,
கேளுங்க.
யோசிச்சு சொல்லு. அப்பா முக்கியமா இல்ல இந்த காதலனா?
அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அல்லி மலருக்கு மறு பெயர் கண்ணா.
தமிழுக்கு மறுபெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்கச்சிமிழா.
அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அல்லி மலருக்கு மறு பெயர் கண்ணா.
தமிழுக்கு மறுபெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்கச்சிமிழா.
100 கோடி பாடல் நெஞ்சில் ஊறுகின்ற வேளை இது.
ஏடு போன்ற கன்னம் கண்டு இதழ்களாலே எழுதுவது.
100 கோடி பாடல் நெஞ்சில் ஊறுகின்ற வேளை இது.
ஏடு போன்ற கன்னம் கண்டு இதழ்களாலே எழுதுவது.
அந்திப் பொழுதில் தொடங்கும்
அன்பு கவிதை அரங்கம்.
இளமைக்கு பொருள் சொல்ல வரவா?
அந்த பொருளுக்கு மறு பெயர் உறவா?
அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அல்லி மலருக்கு மறு பெயர் கண்ணா.
தமிழுக்கு மறு பெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்கச்சிமிழா.
நாடி நரம்பில் கோடி மின்னல் ஓடி பாய்ந்து மறைவதென்ன?
கூந்தல் தொடங்கி பாதம் வரையில் கைகள் கொண்டு அளப்பதென்ன?
நாடி நரம்பில் கோடி மின்னல் ஓடி பாய்ந்து மறைவதென்ன?
கூந்தல் தொடங்கி பாதம் வரையில் கைகள் கொண்டு அளப்பதென்ன?
அது முதல் முதல் பாடம்,
அடுத்தது என்ன நேரும்?
எடுப்பதும் கொடுப்பதும் நடக்கும்.
அதில் இருவர்க்கும் சரி பங்கு கிடைக்கும்.
அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அல்லி மலருக்கு மறு பெயர் கண்ணா.
தமிழுக்கு மறு பெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்கச்சிமிழா.
ஆலிலை மேலே கண்ணனை போலே நூலிடை மேலே ஆடிடவோ?
ஆடும் போது கூடும் சுகத்தை வார்த்தை கொண்டு கூறிடவோ?
பெண்மை மலர்ந்தே வழங்கும்,
தன்னை மறந்தே மயங்கும்.
விடிந்தபின் தெளிவது தெளியும்.
அது தெளிந்த பின் நடந்தது புரியும்.
அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அல்லி மலருக்கு மறு பெயர் கண்ணா.
தமிழுக்கு மறு பெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்கச்சிமிழா.
ஒண்ணு போதும்.
என்ன இது? என்ன நடக்குதுங்க?
அப்பா,
இவன் என் எதிரி, என்ன ஒழிக்கணும்னு பாடுபடுற இந்த தங்கராசு கூட கொஞ்சி குழாவறியா? எங்கிருந்து வந்து உனக்கு அவ்வளவு தைரியம்? உன்னை துண்டு துண்டா வெட்டி போட்டாலும் இவன் கூட தான் போய் சேருவியா?
ஏய் தங்கராசு, என் கோவம் தலைக்கு இறங்காட்டியும் இந்த இடத்தை விட்டே ஓடி போயிரு. இல்லைன்னா என் துப்பாக்கி குண்டுக்கு பலியாயிருவேன்.
அப்பா, நான் சொல்றேன்ல, இங்க இருந்து போங்க,
அனிதா.
போங்க ப்ளீஸ்.
என்னடி தங்கராசு தொங்கராசு, காதல் கேக்குதா? காதல். நான் இந்த கோடீஸ்வர பொண்ணுடி நீ, உனக்கு அந்த பரதேசி பையன் கூட காதல் ஒரு கேடா? தொலைச்சி விடுவேன், தொலைச்சி. வாடி.